ஏ அம்மா போயிட்டாங்க போயிட்டாங்க, விளையாடலாமா?
நீ ரொம்ப ஒயிட்டா இருக்க. Dress ரொம்ப அழகா இருக்கு, புஃபனா இருக்கு, வயலட் கலர் வேற. ஏய், ஹேர் ஸ்டைல் வெரி நைஸ். ஏய், ரொம்ப ஜாலி ஜாலி, நம்ம விளையாடலாம்.
ஐயா, ரொம்ப அழகா இருக்கு என் பொம்மை. என் பொம்மை ரொம்ப பியூட்டிஃபுல். ஐயோ ஐயோ, கார் என்னப்பா அழுக்கா இருக்கு, கழுவி விடுவோம். ஐயா, மூஞ்சிலாம் அழுக்கா இருக்குது, தண்ணியை வச்சு கழுவணும். ஜும் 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 ஜும். Wow, very nice. ஐயோ ஐயா ஐயா, ஏய் பா, பொம்மை இது வேற. பும் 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 பும். ஆம், போயிட்டாச்சி, போலாம். சரி, மேக்கப் போலாமா? ஐயோ, லிப்ஸ்டிக் போட்டாச்சு, காலுக்கு பொண்ணு போலாம். பும் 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 பும். பவுடர் அடிப்போம். ம். சரி, போலாம், நீங்க வாங்க போலாம்.
ஆ ஆ ஏ, என்ன உன்னோட முடி ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் கோணலா இருக்கு? சீவிடலாம். சரி, மேக்கப் போடலாம். மேக்கப் போடல எங்க எங்க வச்சிருந்தேன்? கீழே கிடக்குது. எடுத்தாச்சு. மேக்கப் போடலாம். என்ன பேண்ட்டு கூட ஒழுங்கா போட மாட்டியா?
போட்டாச்சு, கிளம்பலாம்.
சரி, வெளியே வந்துட்டேன். ஏய், இந்த பொம்மை ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப கலரா இருக்கு, கிரீடம் வேற வச்சிருக்கு, ஹேர் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ போர் அடிக்குதே, என்ன பண்ணலாம்? ஸ்கூலுக்கு போனா கூட படிச்சு ஜாலியாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறது? ஓ, இங்கே இது டாமி தானே? விபிஎஸ்ல சொல்லி கொடுத்த டாமி மாதிரி இருக்கு. காதெல்லாம் இது யானை மாதிரி இருக்குது. நல்லா தின்றுக்கு போல, தொப்பைய பாரு. இன்னைக்கு ஃபுல்லாக நான் உன் கூட தான் விளையாட போகிறேன். ஜெஃபி. ஆ அக்கா விளையாடலாமா?
ஓ,
ஓகே, வா விளையாடலாம். வா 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 வா. சிக்கு சிக்கு வண்டி போகுது. வா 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 வா, சிக்கு சிக்கு வண்டி போகுது. ஏய் ஏய், என்ன விட்டுட்டு போற பாரு. ஏய் ஏய் ஏய், அக்கா, ஏய் ஏய். சரி, நான் உனக்கு இத மேக்கப் போட்டு விடுறேன்.
சரி.
ஜெஃபி, ஜஸ்டினா, கிளாரஸ், கிளாடிஸ்,
என்னம்மா?
என்னம்மா?
விளாண்டது போதும், பைபிள் படிங்க. காலையில் எழும்பி இன்னும் பைபிள் படிக்கலல்ல. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? பைபிள் படிக்கணும். ஓகேவா? எல்லாரும் பைபிள் படிங்க.
ஓகேம்மா.
சரிடி, பைபிள் படிச்சுட்டு அப்புறம் விளையாடலாம் வாங்க.
ஆமாக்கா. ஏ அம்மா போயிட்டாங்க போயிட்டாங்க, விளையாடலாமா?
ஆ
போயிட்டாங்களா?
ஆ போயிட்டாங்களே.
போயிட்டாங்களா?
ஏ ஏ போயிட்டாங்களா?
ஏ அம்மா போயிட்டாங்க, ஜல்தி, ஜல்தி. சொன்னேன்லக்கா, அம்மா போயிட்டாங்க, வாங்க விளையாடலாம்.
ஏன் ஆனா அம்மா.
ஏய், பைபிள் படிச்சுட்டு அப்புறம் விளையாடலாம்.
ஆமாக்கா, அம்மா திட்டுவாங்க.
இல்லக்கா, நம்ம இப்பவே விளையாடலாம்க்கா. அப்பதான்க்கா நல்லா ஜாலியா நல்லா விளையாண்டுட்டு அப்புறமேட்டு படிக்கலாம். படிக்கலன்னா என்ன, விளையாடிட்டு படிக்கலாம். ஆமா தானக்கா?
ஏன் ஆமா ஆமா, ஜெஃபி சொன்னதும் கரெக்டு தான். கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்புறம் பைபிள் படிக்கலாம்ப்பா.
ஏ ஜாலி ஜாலி ஜாலி, ஏ ஜாலி ஜாலி ஜாலி. அம்மா get up get up get up.
ஏ ஜெஃபி, போய் நோட் எடுத்துட்டு வா.
ஏய், என்ன ஜெஃபி, என்ன விளையாடலாம்?
நான் மேக்கப் கேம் தான்.
ஏய், ஸ்டாப் ஸ்டாப்.
என்னக்கா ஆச்சு?
ஏ, அம்மா சொன்னதுக்கு நம்ம கீழ்ப்படியில. ஏசப்பாக்கும் பிடிக்காது, அம்மாக்கும் நம்ம கீழ்ப்படியில. பைபிள் படிச்சுட்டு தானே நம்ம விளையாடணும்.
ஆமா அக்கா, சி இயேசு பார்க்கனா சின்ன பிள்ளைங்க ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, சின்ன பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம பைபிள் படிச்சுட்டு விளையாடலாம் வாங்க.
ஜெஃபி, நம்ம பைபிள் படிச்சுட்டு விளையாடலாம்.
அக்கா சாரிக்கா, என்ன தானே எல்லாரும் வந்தீங்க, வாங்க போய் பைபிள் படிக்கலாம். ஓகேவா? வாங்க வாங்க.
ஓகே.
ஏய், பொம்மையெல்லாம் எடுத்து ஓரமா வைங்க.
பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கெம்பீ கெம்பீரமாய் பாடுங்கள்.
தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்னும் அன்பு கூர்னும் கடனாளியாய் இருக்கிறோம். ஒன்று யோவான்.
சிறு பிள்ளைகள் நம் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடப்பண்ணாதிருங்கள். பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது.
கர்த்தாவே, என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பங்களுக்கு செவிகொடும். உமது உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு அருளிச்செய்யும்.
சரி, எல்லாரும் பைபிள் படிச்சாச்சா? ஜெபம் பண்ணலாமா?
சரி, நம்ம இன்னும் பைபிள் கொண்டு வச்சுட்டு இன்னும் விளையாடலாம்.
ஆ, சரி வா.
சரி, விளையாடலாம்.
சரி, விளையாடலாம் வா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆமென்.
ஜெஃபி, சாப்பிட்டீங்களா பாப்பா?
ஆ, சாப்பிட்டோமா.
சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணீங்க? பைபிள் படிச்சீங்களா?
ஆ, பைபிள் படிச்சோமா.
ஜெபம் பண்ணீங்களா?
படிச்சோமா.
வேற என்ன பண்ணீங்க? அன்பு பெற்றோர்களே, நம்ம சரீரத்துக்கு எப்படி ஆகாரம் தேவைப்படுதோ அதே மாதிரி ஆத்மாவுக்கு வேத வசனம் தான் முக்கியம் பிள்ளைங்களுக்கு. அதனால வசனத்தை கற்றுக் கொடுங்க, வசனத்தை படிக்க வைங்க. முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். இந்த வார்த்தையை நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா நம்முடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்.
God bless you.